சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பூந்தமல்லியை அடுத்த குந்தம்பாக்கம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். இந்த பேருந்து நிலையத்தில் நாற்பத்தோரு கடைகள், எட்டு டிக்கெட் கவுண்டர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி கழிவறைகள், ஆயிரத்து எண்ணூறு இருசக்கர வாகனங்கள் மற்றும் இருநூற்று ஐம்பது கார்கள் நிறுத்தும் வசதி, குளிரூட்டப்பட்ட காத்திருப்பு அறை உள்ளிட்டவையும் அமைய இருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார்.
பயணிகளுடைய வாகன நிறுத்துமிடம், பயணிகளுக்கு தேவைப்படுகின்ற குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, பேருந்துகளை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு தேவையான ஓய்வறைகள், அவர்களுக்கு தேவையான உணவகங்கள், மருத்துவ வசதிக்கு தேவையான மருத்துவ கட்டமைப்பு, பாதுகாப்பிற்கு தேவையான காவலர்கள் உண்டான காவலர் கட்டமைப்பு போன்ற அனைத்தையும் இன்றைக்கு கள ஆய்வு செய்திருக்கின்றோம். இந்த பணிகள் எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதோடு மட்டும் இல்லாமல் பருவமழையையும் கணக்கிட்டுத்தான் இந்த ஆண்டு இறுதிக்குள் என்று சொல்லியிருக்கின்றோம். இடையிலே பருவமழையினுடைய தாக்கம் பெரிதளவு இல்லை என்றால் நிச்சயமாக நவம்பர் மாதத்திற்குள்ளாகவே இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.